பண்ணுவாங்க நம்ம வீட்டில் கூட நம்ம அம்மா அக்கா தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும் மஞ்ச புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க வைப்பு தாங்க நம்ம கொடியில கூட அந்த ஆன அந்த அந்த மஞ்சள் இருக்குமே அந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி இங்க வந்து மஞ்சளை பத்தி பேசாம வேற எங்க போய் பேசுறது அது மட்டும் இல்ல இங்க ஒரு மகத்தான ஒரு மனிதரை பத்தி நம்ம பேசி ஆகணும் இந்த ஈரோடு மண் விவசாயத்துக்கும் பேர் போன மண் இங்க நடக்கிற அந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கவசமா இருக்கிறது என்ன தெரியுமா காலிங்கராயன் அணை காளிங்கராயன் கால்வாய் காங்கராயன் அணை கட்டணத்திலும் கால்வாய் கட்டினதிலையும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படி அந்த ப்ராசஸ்ல